வணக்கம், காசிமேடு சுரேஷ் கருவாடு பேசுகிறேன். இப்போ வந்து போன வீடியோ நாங்கள் வந்து துண்டு கருவாடு கொடுவா துண்டு போட்டிருந்தோம். ஆனால் நீங்கள் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க, அது எல்லாருக்கும் நன்றி தெரிவித்துக்கிறேன். இப்போ மறுபடியும் நாங்கள் துண்டு கருவாடு வீடியோ போடுறோம் பாருங்கள். இந்த துண்டு பார்த்தீங்கன்னா வெறும் சதம் மட்டும் தான் இருக்கும் பாருங்கள். இது வெறும் சதம் மட்டும் தான், முள் இருக்காது பாருங்கள். வெட்டி காட்ட பாருங்கள். ஆனால் உண்மையிலுமே நான் இந்த அளவுக்கு ரீச் ஆகும்னு நினைக்கவே இல்லை. இந்த வீடியோ எல்லாருமே வாங்கினீங்க. அந்த ஒன்று அந்த ஒன் ஒரு நாளில் எனக்கு ஐம்பது ஐம்பது கிலோ அறுபது கிலோ கொடுவா விற்றுது எனக்கு. நான் எல்லாருக்கும் வாங்கின எல்லாருக்கும் நன்றி தெரிவித்துக்கிறேன். பாருங்கள், இப்போ மறுபடியும் அந்த வீடியோ போடுறோம் பாருங்கள். துண்டு கருவா கொடுவா துண்டு கருவா பாருங்கள், வெட்டுறேன் பாருங்கள். சூப்பர் கருடுங்க இது. இது சுடு தண்ணியில் பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு, ஊற வச்சா உப்பு போயிடும், உப்பு க்ளீனாக போயிடும். அதுக்கப்புறம் நாலஞ்சு தண்ணி ஊற்றி நம்ம கழுவுனா கருவாடு சுத்தமாகிடும். தொக்குக்கும் சூப்பராக இருக்கும், வறுவலுக்கும் சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சதம் மட்டும் பார்த்தீங்களா? சதம் மட்டும் தான் இருக்குங்க, முள்ளே இருக்காது பாருங்கள் க்ளீனாக. எங்காவது ஒரு முள், ஏதாவது ஒரு ஓரத்தில் ஒரு முள் இருக்கும், மற்றபடி கருவாடு முள்ளே வராது அதிகமாக. பாருங்கள், இந்தமாரி கருவாடு தண்ணி கீழே நம்ம காணும். சேனல் பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள்.